குடும்பத்தில் ஆசீர்வாதம் தரும் வசனங்கள். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. இரண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று பத்து. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழு. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டு. வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. ஆமேன்.